பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு வயலில் நட்டிருந்தாங்க. அது சரியாக பராமரிக்காமல் எதனால் ஆச்சுன்னா சோலை பூச்சி அதிகமாக அடித்ததை பார்ப்போம் வாங்க. அதை பாருங்கள், சோலை பூச்சி அடிச்சிருக்கு. அதை பாருங்கள், இதுதான் சோலை பூச்சி. இதுமாரி அடிக்கிறதுக்கு காரணம் நம்ம மேலே தான் தவறு. அந்த சோலை பூச்சி வர்றதுக்கு முன்னாடியே கண்ட்ரோல் பண்ணால் பயிர் எப்படி இருக்கும் அங்கே பாருங்கள், பச்சை பசுமையாக இப்படி தான் இருக்கும். அடுத்தது இப்படி ஆயிடுச்சு சோலைப்பூச்சி. அந்த சோலைப்பூச்சியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் எல்லாருக்கும் சொல்கிறது ஒரே கவனம் என்னென்னா, இதுமாரி அடிச்சிருங்க. அடித்தா தான் க்ளியராக இருக்கும். சோலைப்பூச்சி உழுந்தோடனே அடித்தோடனே க்ளீன் ஆனதுக்கு காட்டுறேன். சோலைப்பூச்சி இருக்கும்போது அடித்தோடனே கண்ட்ரோல் ஆகிட்டு, அதனால தான் பயிர் இப்படி இருக்கும். அந்த பயிரை நம்மளே வீணாக அடிக்கக்கூடாது. பயிரை பாதுகாப்போம், மகசூல் அதிகமாக எடுப்போம். எப்போவுமே பயிர் நடு நட்டால் மட்டும் கரெக்டாக நம்ம பயிரில் கவனம் அதிகமாக வேணும். தண்ணி இப்போ மழை பெஞ்சதால் பரவாயில்ல, சீராக இருக்குது, நல்லா இருக்குது, பயிரும் அருமையாக இருக்குது. மறந்துடாமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு கண்டிப்பாக மறந்துடாமல் எம்எஸ் மீடியாவுக்கு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.